நம்மளுடைய நாட்டுல ஒவ்வொரு நாளுமே வந்து ஒவ்வொரு டெவலப்மெண்ட் வந்து புதுசு புதுசா தான் இருக்கு. இப்ப நம் நாட்டிலேயே முதல் முறையாக ஆத்துக்கு உள்ள வந்து சுரங்கப்பாதை அமைக்கும் பணி வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது அஸ்ஸாம் மாநிலத்துல நுகுமர் டு ஹோஹ்லிகர் அப்படிங்கிற இடம் வரைக்கும் பிரம்மபுத்திரா நதிக்கு உள்ள கிட்டத்தட்ட முப்பத்தி நான்கு கிலோமீட்டர் தூரத்துக்கு சுரங்கப்பாதை வந்து அமைக்க போறாங்க. இது வந்து இந்தியா நாட்டிலே வந்து முதல் முறையாக ஒரு ஆற்றுக்குள்ள சுரங்கப்பாதை அமைக்கிறதுக்காக கிட்டத்தட்ட மத்திய மத்திய அரசு ஆறாயிரம் கோடி ரூபாய் வந்து இந்த திட்டத்துக்காக ஒதுக்கியிருக்காங்க. இதனுடைய செயல்பாடுகள் வந்து கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அஹ் மத்திய அரசு எப்பயுமே வந்து ஒரு ப்ராஜெக்டை எடுத்தாங்கன்னா ரொம்ப குயிக்கா அஞ்சு வருஷம் சொல்லுவாங்க. பட் அதுக்கு முன்னாடியே வந்து ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துலேயே வந்து அந்த ப்ராஜெக்ட் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். இப்ப அஸ்ஸாம்ல வந்து பிரம்மபுத்திரா நதிக்கு உள்ள கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு மீட்டர் ஆழத்துக்கு வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து சுரங்கப்பாதை அமைக்கும் பணி ஆரம்பிக்க போறாங்க.